அனைவருக்கும் வணக்கம். இந்த மந்திரத்தை மாத்திரம் ஜெபம் பண்ணிடுங்க. நிரந்தரமாக வசியமாக உங்ககிட்டயே இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட பிரியவே மாட்டாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்குன்னு சில முறைகள் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக மந்திரத்துக்கு போய் மந்திர ஜபம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பலன் தராது. அதற்குண்டான முறைகள்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு உண்டான நாள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. நேரம் வந்து இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணிங்கனாக்கா நல்லா பெட்டராக இருக்கும். பெண்கள் கூட பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரிந்து போன நபர், ஒரு தலை பட்சமாக நீங்கள் லவ் பண்ணுற நபர், பிரிந்து போன கணவன் அல்லது மனைவிமார்கள், இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த முறையை பயன்படுத்தலாம். நிச்சய பலனை, நிரந்தரமான பலனை உங்களுக்கு கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை இது. இந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் வலது உள்ளங்கையை வலது உள்ளங்கையில் நீங்கள் விரும்பின நபர், உங்களை விட்டு பிரிந்த நபரோட பேரை மூணு வாட்டி சொல்லி அந்த வலது உள்ளங்கையில் ஊதி விட்டு டக்குன்னு மூடிடுங்க. நல்லா இறுக்கமாக மூடிக்கோங்க. எந்த திசையை பார்த்து வேணும்னாலும் இந்த முறையை பயன்படுத்தலாம். இறுக்கமாக மூடிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை முப்பத்தோரு முறை ஜபம் பண்ணணும். அதற்கு முன்னாடி இறைவணக்க மந்திரமான சல் அல்லாஹூ தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை முப்பத்தி மூணு தடவை ஜபம் பண்ணுங்கள். ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் மறுபடியும் சல் அல்லாஹூ தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற இறைவணக்க மந்திரத்தை மூன்று வாட்டி ஜபம் பண்ணி கையை நல்லா இறுக்கமாக மூடி வச்சுருக்கீங்களே அதை லேசாக ஓப்பன் பண்ணி விடுங்க. ஸ்லோவாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே மூன்று வாட்டி ஊதி விடுங்க, போதும். இப்படி பண்ணுற பட்சத்தில் எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. இறைவணக்கம் மந்திரத்தை இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க, சல் அல்லாஹூ தாலா அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை முப்பத்தி மூணு தடவை தடவை ஜபம் பண்ணால் போதும். யா முஜிபு யா வஹாபு, யா முஜிபு யா வஹாபு, இதை முப்பத்தி மூணு முப்பத்தோரு தடவை ஜபம் பண்ணுங்கள். மேக்ஸிமம் முப்பத்தி மூணு, அதுக்கு மேலே கூட பண்ணலாம். பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் நாங்கள் சொன்ன மாதிரி கையை ஓப்பன் பண்ணி மறுபடியும் மூன்று வாட்டி அதில் ஊதி விட்டு, ஒரு வாட்டி கூட ஊதலாம். ஊதி விட்டுட்டு நீங்கள் விட்டுட்டீங்கனாக்கா நிரந்தர பலன் அன்றைக்கி ஈவினிங்கே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பிரிந்த நபர் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணுறது, பேசுறதுக்கும், உங்கள்கிட்ட வந்து பழகிறதுக்கும், உங்கள்கிட்ட சேர்கிறதுக்கும் ஆசைப்படுவாங்க. ஒரு முறை பண்ணால் போதும், வெற்றி நிச்சயம்.